வணக்கம் மகர ராசி அன்பர்களே. எட்டாத உயரங்கள் இருந்தாலும் எட்டிவிட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. நார்மலாக சொல்லுவோம், எப்படி எங்கே கொண்டு போய் விட்டாலும் இவங்க ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க சார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு திறன் கொண்டவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருந்ததுனாக்கா ஒரு தெளிவில்லாத மாதமாக இருந்தது. செய்யணும்னு இருக்குது, ஆனால் காரியங்கள் எல்லாம் அப்பப்போ முடியாமல் அங்கங்கே தொங்கி தொங்கி நிற்கிது. ரிசல்ட் எப்போ வரும்னு தெரியல. இதுக்கான ஆன்சர் மட்டும் சொல்லு அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. செப்டம்பர் மாதம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு சில மாற்றங்கள் உண்டாகும் அப்படிங்கிறத தீர்மானமாக தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய ராகு, சனி, குரு 3 பேரும் அங்கங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க கேதுவோடு சேர்த்து. இப்போ இவங்களால் எந்த விதமான பெரிய பலன்கள் நமக்கு பார்க்கல. ஆனால் முக்கியமாக சூரியனானவர் அஷ்டமத்திலிருந்து மூவாறார், தன்னுடைய ஆட்சி ஸ்தானத்திலிருந்து செவ்வாயும் மாறுறார். கன்னிராசிக்குள்ளார புதனோடு சேர்ந்து சூரியன் உட்காந்துக்கிறார். செவ்வாய் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து உட்காந்துக்கிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். இதுதான் நமக்கு முக்கியமான நிகழ்வுகளை தெரிவிக்க போகிறது. சூரியனுடைய 9ஆம் இடம் அப்படிங்கிற இடம் பிரவேசமானது நமக்கு மனதிலே சின்ன பயங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் கொஞ்சம் எதையுமே கொஞ்சம் பயந்து தான் செய்யணும்னு எண்ணங்கள் வரும். செய்கிற காரியங்கள்லாம் செஞ்சிடலாம், ஆனால் பார்த்துக்கிடுங்க ஏதாவது ஒரு சிக்கல் வரும் அப்படின்னு கொஞ்சம் எடுத்து வைக்கிற காரியத்தை யோசித்து வைத்தீர்களானால் போதும். புதன் அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாபங்களை கொடுப்பார். வீடிலே நல்ல ஒரு நிகழ்வுகள் எல்லாம் உண்டு. ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள். நார்மலாக இந்த 9ஆம் இடம் திருகோணஸ்தானம்னு சொல்லுவோம். அப்படி சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி கொடுப்பார் அப்படின்னு தெரிகிறது. செவ்வாய் உங்கள் ராசியிலே கன்னிராசியிலிருந்து அவர் உட்கார்ந்து துலா ராசிக்கு வந்துடுறார். தொழில் அப்படிங்கிற அடிப்படையில் வர்றார். நார்மலாக 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் வந்தாக்க எதையும் அடில் தடிலாக பண்ணிடுவார். அதனால் கொஞ்சம் குழப்பங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுக்கு யோகம் இருப்பதனாலே குரு தன் பார்வையாலே அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டார். 6ஆம் இடத்தில் இருக்க குரு தன் பார்வையாலே துலாம் ராசியை பார்க்க அங்கே செவ்வாய் உட்கார மங்கள யோகங்கள் வந்து விடுகிறது. புதிய வழியிலே நீங்கள் தொழில் துறையில் அந்த தொழில் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். மீடியா ரிலேட்டடாக இருக்கவங்கள் முக்கியமாக அந்த கற்பனை உலகம் அப்படின்னு சொல்ல கற்பனை அப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது ஒரு பலனை கொடுக்கும்.
உங்களுக்கான ஐடென்டிட்டி கரெக்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய, கௌரவப்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய முகவசியம் முக்கியமானதாகிவிடும். ஸோ அப்போது நல்லதொரு ரெகக்னிஷன் இருக்கக்கூடிய சூழ்நிலை தெரிகிறது. சில அன்பர்கள் தொழிலிலே நல்ல மாற்றங்களை கொண்டு வருவார்கள். எஸ்பெஷலி இந்த துணி வியாபாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் கொஞ்சம் எக்ஸ்பான்சிவாக பண்ணுவாங்க. தூரதேச பிரயாணங்களெல்லாம் சென்று கொஞ்சம் பெரிதாக விரிவடைக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வருவார்கள். பத்திரிகை உலகிலே இருப்பவர்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு உண்டாகும். ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப க்ளீனாக இருப்பீங்க. டீசென்ட் அப்ரோச் நிறைய இருக்கும். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க போகிறது. அரசியல் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் நல்ல ஈவென்ச்சுவலாக நீங்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் கொஞ்சம் நெளிவு சுழிவோடு நீங்கள் யோசித்து செய்யக்கூடிய காரியங்களையும் செய்ய போகிறீர்கள். இது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். லாபஸ்தானாதிபதி தொழிலில் அமர்ந்திருக்கிறார் என்றதுனாலே அவர் தான் பார்க்கக்கூடியது உங்களுடைய பஞ்சமஸ்தானம் என்கிற 5ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்ப்பதனாலே உங்களுக்கு வர்த்தக தொடர்பிலே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். முதலீடுகள் நல்லா இருக்கிறதுனால நிலையான பொருட்களை வாங்குவது, சிலருக்கு கார், சில வீடுகள், நிலபுலன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். 10லிருந்து தொழில் ஸ்தானத்திலிருந்து அவர் 5ஆம் இடத்தை பார்ப்பதனாலே குழந்தைகள் வழியிலே சில முன்னேற்றங்களும் சில அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத் தடைகள் நல்லபடியாக நீங்கி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களிலே உண்டு. வீடெல்லாம் மாத்துறேன் சார், இடப்பெயர்ச்சியெல்லாம் பண்ண போகிறேன், தாராளமாக பண்ணலாம். இந்த மாதம் உங்களுக்கு தடை இல்லை. சம்பள உயர்வோடு கூடிய வேலைகள் உண்டாகும். சில அன்பர்களுக்கு வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு மூலியமாக லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் உண்டு. செலவு கம்மி, வரவு ஜாஸ்தின்னு வச்சுக்கலாம். உங்களுக்கான ரெகக்னிஷன் இருக்கும். உங்களுக்கு கௌரவ பதவிகள் உண்டு, பாராட்டுகள் உண்டு, புகழ் உண்டு. உங்கள் சகோதரர்கள் உங்களுடன் இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நல்லாயிருக்கும். ஞானம், கல்வி, செல்வம், தனம், நன்மை, வரவு, அன்பு, இது எல்லாம் அழகாக இருக்கக்கூடிய லேண்ட் இந்த வர்ச்சுவல் திங் இந்த மாதத்தில் நடக்கப் போகிறது. அதனால் நல்லது நடக்க போகிறது. விநாயகப் பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். நீங்கள் நினச்சதை நினச்சவாறு முடித்து கொடுக்கும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும்.
வாழ்க வளத்துடன். நண்பர்களே, இதுவரை நாம் பார்த்தது ராசிகளின் அடிப்படையிலே பலன்கள். ஒவ்வொருத்தர் ராசியிலையும் விதி, மதி, கதின்னு மூன்று விஷயம் இருக்குது. ராசிங்கிறது நமக்கு வெறும் சந்திரன் அடிப்படையில் பார்க்கறது. கதி அப்படிங்கிறது நம்ம ஒரு மூமெண்ட் ஆஃப் லக்னத்தை வச்சுக்கொண்டு பார்க்கிறது. விதி அப்படிங்கிறது லக்னம்னு போட்டிருப்பாங்க. கதிங்கிறது சூரியன், மதிங்கிறது சந்திரன். இந்த மூன்று பேருமே நம்ம அப்படி சேர்ந்து பார்த்தா தான் ஒரு முழு ஜாதகம் புரியும். பொது பலன்களை பார்க்கும்போது பொதுவான விஷயங்கள் இருப்பதனாலே கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணி தொழிலிலோ குடும்பத்திலோ பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு எண்ணம் கொண்டால் அவசியம் இந்த காணொலியை பார்த்துவிட்டு எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான பலன்கள் உங்களுக்கு சொல்லப்படும். வித்து அந்த சர்வீஸ்க்கான ஃபீஸ் will be charged. வாழ்க வளத்துடன்.